பதிகம் நம்ம பாட ஆரம்பிச்சிடலாம்.
வந்துருவோம் இல்லையா? உடம்பு சொல்லு.
இப்போ நாம் பாடும்போது என்ன பண்ணுவோம், இதை போட்டுக்குவோம், இதை போட்டுக்குவோம், இதை போட்டுக்கிட்டு தான் பாட்டு பாடுவோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த சத்தத்தை மீறி நாம் பாடக்கூடாது. இந்த சத்தத்தை தான் அளவாக வச்சு தான் நான் பாடுறேன். இந்த சத்தம் தான் எனக்கு அளவு கோல். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி தெரியாது, ரெண்டும் ஒன்றா இருக்கிறதுனால இப்ப தெரியும். தோடுடைய செவியன் விடை ஏறி, இதுவும் இதுவும் சேரல.
சேரவே இல்லை. வார்த்தையெல்லாம் வெளியில் விட்டுட்டீங்க.
முன்ன நீங்க கவனிக்கிறதுக்கு கூர்ந்து கவனிக்க வேண்டியதாச்சு. என்னடா சத்தத்தை இது இதை சொல்றாரு, எனக்கு ஒன்றும் தெரியலையே, ரெண்டும் ஜாயிண்டா இருக்கும்போது தெரியாது.
ஆமா ஆமா, வார்த்தையெல்லாம் வெளியில் விட்டதுனால
இந்த சத்தத்தை நாம கவனிச்சுக்கிட்டு பாடுறோம்.
தெரியல.
இந்த சத்தத்தை கவனிக்காத தோடுடைய செவியன் விடையே, இந்த சத்தம் தனியாக ஒழிச்சிட்டு இருக்குது, இந்த சத்தம் தனியாக ஒழிச்சிட்டு இருக்குது.
இது தனியா போகுது, ரெண்டும் தனித்தனியா இருக்கு,
அப்போனால நம்ம நல்லாவே தெரியுது, இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது ஓடிட்டு இருக்குது, இது இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குதுன்னு இல்லையா?
சம்மந்தமே இல்லை.
அப்போ நாம் என்ன பண்ணுறோம், அதை போட்டுக்கிறோம். போட்டு இதை அளவு கணக்கு வச்சுக்கிறோம். இந்த அளவு கணக்கு வச்சுக்கிட்டு தான் நாம் தோடுடைய செவியன் விடை ஏறி போர்த்துவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் உள்ளம் உள்ளம், வித்தியாசம் தெரியுதா?
ஆ, அது நல்லா இருக்கு.
உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த ஈடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன். பெம்மான் ஏன் கையாட்டுன்னு கவனிச்சுக்காங்க. பெம்மான் இது வெளியே, பெம்மான் இப்படின்னு சொல்லக்கூடாது.
வெளியே
பெம்மான் நான் சொல்லும் போது மேலே போகும்போது உள்ளதா சொல்லணும்.
உள்ள உள்ள வாங்கும்போது உள்ள போற மாதிரி இருக்குது, வெளியில விடுற மாதிரி தான் கையை.
நம்ம அதிகமாக போடுறோம்னா உள்ள சொல்லணும். பெம்மான் இவனன்றே ஏ. இதுக்கு மேல போகக்கூடாது. ஏ ஏ. இப்போ இதுதான் நம்ம கணக்கு. இது நீங்க என்ன பண்ணலாம், நீங்க எல்லாம் சேர்ந்து பாடும்போது, இப்போ இன்னைக்கு தான் ஸ்பீக்கர் வந்துருச்சு இல்லை,
ம்.
ப்ளூடூத் கனெக்ஷன் வந்துருச்சு, அது இருந்தால் போதும்.
ஆ ஆ.
சுருதி பாக்ஸ் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. அது இருந்து நம்ம அதை கவனிச்சுக்கிட்டே பாடினா போதும்.
ம்.
நம்ம என்னங்க பண்ணணும், ஒரு வாங்கிட்டேன், நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு நானும் ஒன்று வாங்கிவிட்டேன், ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கிவிட்டேன்.
ம்.
நாம் என்ன பண்ணணும்னா, என்ன இது எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை, நீங்கள் வாங்கி சொன்னீங்க நானும் வாங்கிட்டேன், எனக்கு புரியவே இல்லை.
ஆ.
நீங்கள் ஒன்றே ஒன்று செஞ்சால் போதும், அதை கவனிச்சுக்கிட்டே படித்தா போதும், அதை கவனிச்சுக்கிட்டே பாடினா போதும்.
ம்.
இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டே பாடினா போதும், சத்தத்தை கேட்டுக்கிட்டே படித்தா போதும்.
ம்.
நமக்கு அதை மீறி அளவு போவாது. கொஞ்ச நாள் கழிச்சு அது என்ன ஆகும், நம்மளோட ஜாயிண்ட் ஆகிடும்.
போகாது. ஓ!
நமக்கு நம்ம அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு அது மனசுல பதிய ஆரம்பிச்சு, நாம் அதை தாண்டி நாமளே போட மாட்டோம். இது போட்டாலும் முதல்ல இதை போட ஆரம்பிச்சோம். இப்போ நாங்கள் பாடி பழகிட்டோம்னு வச்சுக்கோங்க, பாடி பழகிக்கிட்டோம், இப்போ வெளியே இருக்கிறோம்னா அப்போ சுருதி பாக்ஸ் ஒன்றும் கிடையாது அப்படின்னா அப்போ வந்து இப்போ நம்ம இது தேவையில்லை.
ஆ. ம். ம்.
ஆனால் கண்டிப்பாக தேவை, அதிகம் வந்து பாராயணம் பண்ணுறதுக்கு சுருதி தேவை. ஆனால் பாடி பழகிட்டு நம்ம பாடும்போது தோடுடைய செவி, அது என்ன பண்ணணும்னா தோடுடைய செவியன் வி செவியன் விடையேறி ஓர் தூவன் தூவன் மதிசூடி, இதெல்லாம் சுருதி. இப்போ நான் போடாத சுருதி எங்கே இருக்குது? தோடுடைய தோடுடைய செவியன் செவியன் இருக்கா? விடையேறி ஓர் தூவன் தூவன் மதிசூடி. எதுக்கு இதை சொல்றேன்னா, இதை கொஞ்சமாவது பயன்படுத்தணும். எதை? இதுக்கு பேர் கார்வன்னு பேர். இதுக்கு பேர் என்ன?
கார் கார்
கார்வை. எதுக்கு பேரு?
பண்ணது சுதி.
இங்க பாருங்க, தோடுடைய தோடுடைய செவியன் செவியன்னா செவியன், அதோட முடிச்சிருக்கலாம்ல.
ம்.
தோ நல்லா கவனிங்க, உங்களுக்கு புரியலன்னா திரும்ப கூட சொல்லுவேன். தோடுடைய செவியன் விடை அப்படின்னா இதில் எதுவுமே இல்லை.
ஆ ஆ.
தோடுடைய செவியன் விடை இதில் இல்லை. தோடுடைய செவியன் செவியன் ம் அந்த சத்தம் வருது இல்லை, கேட்குதா இல்லையா?
கேக்குதுங்க.
அதுதான் கார்வை. நாம சரியா தான் போறோமாங்கிறதுக்கு இதை இதை நாம் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும்.
டெஸ்ட் பண்ணிக்கணும். ஆ, கவனிக்கணும். கார்வை
தோ தோடுடைய செவியன் செவியன் கரெக்டு.
அது தப்பு.
என்னன்னா அப்படின்னு நம்ம சரி பண்ணிக்கிறோம்.
அதிகமா
விடை ஏறி இதை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். முடிக்கிற அந்த இடத்த வந்து கவனிச்சு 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 பாடணும். எந்த இடத்த முடிக்கிற இடத்த வந்து நம்ம கவனிச்சு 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 தான் பாடிட்டு இருக்கிறோம்.
முடிக்கிற இடத்த கவனிக்கணும். அடுத்த வார்த்தை ம்.
நாம் பாட்டு கவனிக்காம தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதி சூடி அப்படிங்கும்போது இது எப்படி இருக்கும் தெரியுங்களா? வண்டி அலையுது. உங்க காரில் உக்காந்துட்டேன், அலைஞ்சலைஞ்சு ஓட்டுறாரு இவரு, பின்னாடிக்கிறோம் பயந்துக்கிட்டே ஓட்டுறேன், பார்த்து பார்த்து வேகத்தடை வருது வேகத்தடை வருது அப்படிமா, லாரி லாரி வர லாரி லாரி அப்படிப்பா.
ம். கண்டுபிடிச்சிட்டேன்.
இப்படி ஆகி போடும். இது நல்லா ஸ்டேரிங் பிடிச்சாலும் அவர் அவர் பாட்டுக்கு கிளியராக போறாருன்னா அவன் பாட்டுக்கு நிம்மதியாக தூங்கிட்டு வருவான். அவர் நல்லா ஓட்டுறாரு, பயம் இல்லை.
பயமே இல்லை.
அது மாதிரி இந்த முடிக்கிற இடம் அப்படிங்கிறது அந்த ரவுண்ட் ரவுண்டு கொடுப்பாங்க.
கவனிக்கணும்.
அதுக்கு பேர் கார்வைன்னு பேர்.
பார்வை
கார்வை நீட்டி பாடுறது.
நீட்டி பாடுறது.
லா லா தெரியுதுங்களா?
பார்வை
கார்வைங்கிறது என்னன்னு தெரியுதா? லா லா.
குறில் நெடில் நீட்டி.
இப்போ இதில் லா நெடில கார்வை இருக்கா?
ம்.
நெடில்ல என்ன இருக்கு?
நெடில கார்வை.
நெடில்ல இருக்கிறது தான் கார்வை.
கார்வை நெடில் இருக்குதான் கார்வை.
ஆமா, நெடில்ல இருக்கிறது தான் கார்வை. இது எங்கெங்க வரும் அப்படின்னா நமக்கு இந்த தோடுடைய செவியன்
இந்த ஈ ஈ சொன்னீங்களா? அந்த ஈ சொல்லும்போது கூட நீடில் முடிக்கிற இடம்.
அது முடிக்கிற இடம்.
ம்.
நெடிலையும் முடிக்கிற இடத்துலையும் கார்வை வரும். எங்கெங்க கார்வை வரும்?
நெடில்லையும் முடிக்கிற இடத்துலையும் கார்வை வரும்.
ஆமா. காரணம் என்னன்னா இப்ப நம்ம சரி அதை அப்புறம் சொல்றேன். இப்போ இந்த நெடிலையும் முடிக்கிற இடத்துலையும் கார்வை வரும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். இப்ப தோ அப்படிங்கிறது நெடிலா குறிலா?
தோ நெடில்.
நெடில் அப்படின்னா அதனாலதான் தோடுடை தோடுடைய அப்படின்னு சொல்லலாம், தோடுடைய அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா தோடு நெடில் இல்லை, அதனாலதான் அதனாலதான் தோடுடைய தோடுடைய செவியன் விடை ஏ ஏ நெடில குறிலா?
நெடில். அதனால கார்வை. அது கார்வையே. ஏன் நெடில்?
ஆ, அதுதான் விடை ஏறி ஓர் தூவன் தூவன் ஏ மதி சூடி.
அங்க மதி
அவ்வளவுதான். மதி சூடி. அடுத்து காடுடைய கா நெடில் காடு காடுடைய அப்படின்னு சொல்லலாம்.
கா நெடில்.
காடுடைய சுடலை பொடி பூசியன் பூ பூ நெடில குறிலா?
அவரு எழுதிருக்காரு.
நெடில் இல்லை, கரண்ட் இல்லை.
நெடில்.
கரண்ட் இருக்கா? ஆ, கா காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் உள்ளம் கவர் கல்வன். இது இது மெய்யெழுத்து முடிக்கிற இடம். ஏன் சொல்றேன்னா திருமுறையிலேயே இது எல்லாமே இருக்கு. இது பண்ணோட உடைய பாடல். இந்த பாடல்ல இந்த இடத்த நீட்டி பாடுங்கிறதுக்கு தான் அந்த இடத்துல நெடில் வருது.
நெடில் வருது.
இந்த இடத்துல ஏன் நெடில் வருதுன்னா இதை நீட்டி நீ பாடணும் அப்படிங்கிறது தான்.
வருதுன்னா நீட்டி பாடணும் அப்படிங்கிறதுக்கு தான்
இந்த முடிக்கிற இடங்கள் அதே மாதிரி அந்த மெய்யெழுத்துக்கள்லையும் அந்த உச்சரிப்புகள் ஆமாம்.
இருக்குது. கார்வை.
கார்வை பாடலாமா?
ம்.
எப்படி பாடுவீங்க? தோடுடைய செவியன் முடி எப்படி லா சொல்றீங்கல்ல அது மாதிரி.
ம். அதே ஃபர்ஸ்ட் பல்லவியில ஆரம்பிக்குது. தோ தோ
அதே மாதிரி தோடு தோடு லா தோடுடைய அப்படின்னு சொல்லக்கூடாது. அங்கேருந்து கொஞ்சம் உள்ள தோடுடைய. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? தோடுடைய இது தோ தோடுடைய முன்னாடி பாடுறது வந்து கொஞ்சம் உள்ள எடுத்துக்காங்க. தோடுடைய சொல்லுங்க.
தோடுடைய
உடைய செவியன் விடை ஏறி ஓர்த்துவன் மதிசூடி. நீங்க பாரு, நான் என்ன சொல்றேன்? மதிசூடி. நான் ஈ எப்படி சொல்றேன்னா ஈ.
நல்லா இழுத்து சொல்லணும்.
ஏன்னா மதிசூடின்னா வெளியே வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆமா.
அந்த மதிசூடின்னா வெளியே வந்துடும்.
உள்ளே கொண்டு போகணும். உள்ளே கொண்டு போகணும்.
அப்ப நான் வெளியே விடக்கூடாதுங்கிறது தான் மதிசூடி.
வெளியில வந்துடும். இழுத்து அப்படியே
இப்படி சொன்னா தான் அது வரும்.
ஆ வெளியில போயிட்டு
ஈனா இது இது வந்து அது இல்லை, இவர் ஏதோ உதறாரு அப்படின்னா பஸ்ஸில் போக போக பாடணும் நல்லாவே வரும்.
வெளியில போயிட்டு
பஸ்ஸில் போக போக போனால் நல்லா உதறல் தான் இருக்குதுல்ல, நல்லா அசைச்சு பாட்டு நல்லா பிர்கா நிறையா கொடுக்குறாருயா, பிர்கா கொடுத்து கொடுத்து பாடுறாருயா அப்படின்னு.
உதற உதற உதறுது பாட்டு உதறுது அப்படின்னு சொல்லுவாரு.
அப்படி இல்லை, நாம் அப்போ என்ன பண்ண இப்படி சொன்னா தான் அந்த ஈ வரும்.
நல்லா ம்.
இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
சரி.
இந்த ஈ சொல்லும் போது இப்படி சொல்லணும். அதே மாதிரி ஏ சொன்னாலும் அப்படித்தான். இந்த ஏ இ இதெல்லாம் வந்து அகார பயிற்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் போன வகுப்புலேயே சொன்னேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இ ஏ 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 ஏ. இதுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? ஏ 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
ரெண்டு மூணு
ஏ ஏ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இது வெளியே, ஓ
நைஸ் பீச்சு வெளியே பீச்சு
இது உள்ள, அவ்வளவுதான். அது எவ்வளவு தூரம் நீங்க ரொம்ப இதை பண்ண நைஸா பாடிடணும். ரொம்ப ஹையா போகுதுன்னா நைஸா சொல்லிடணும்.
நைஸா
ரொம்ப நீங்க மேல போய் பாடுறீங்கன்னா நைஸா சொல்லிவிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் இதோடைய விஷயம். சரி, பதிகம் முழுக்க பாடிடலாம். தோடுடைய சொல்ல, தோடுடைய செவியன் விடையே. நீங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். எங்க கவனிக்கணும்? தோடுடைய, நீங்க பாடுறத நீங்களே கவனிச்சுக்கிட்டே பாடணும். நான் நீங்க என்ன கவனிக்க பா பா பார்க்கும்போது என்ன ஆகுன்னா நீங்க உங்களை விட்டுருவீங்க இல்லையே, என்னோட சேர்ந்து பாடணும்.
அப்படியே ஆஃப் பண்ணிட்டீங்களாங்க மைக்?
இல்லை, அது ஆஃப் ஆகல, அது என்ன ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி
இல்லையே. அங்கே போடு.
இல்லை, பேட்டரி கரெக்டாக இருக்கு.
பேட்டரி புதுசாக போட்டாருங்க.
போட்டாரு. ம் ம்
ஆ, இப்போ பாருங்க வரும். அங்கே ஒரு தட்டு தட்டு
தோ இல்லை இல்லை, அது தண்டர்பர்டு இல்லை இல்லை, ஆனில் இருக்கு.
நம்ம தட்டுனே வந்துச்சு.
ஆ தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் பூவன் மதிசூடி காடுடைய. இந்த கா சொல்லும்போது இன்னும் காடுடைய முன்ன பாடினது வந்து கொஞ்சம் அப்படியே மூச்சை உள்ள எடுத்து காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்.
ஆ சுடலை பொடி
இந்த உள்ளம் சொல்லும்போது உள்ளம் அப்படின்னு நுண்ணாக்க சொல்லிக்கணும். உள்ளம் உள்ளம் அப்படின்னா அழுத்தணும்னா என்ன ஆகும்னா சொல்ல முடியாது.
அவசரப்படாத, ஆ
அதனால உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
அவர் கல்வன் ஏடுடைய பிரமாபுரம்
முற்றலாமை முற்றலாமை இல நாகமோடேன முளைக்கும் பவை பூண்டு. முற்றலாமை சொல்லுங்க, முற்றலாமை சொல்லுங்க, எனக்கு காது கேட்க. முற்றலாமை இல நாகமோடேன முளைக்கும் பவை பூண்டு.
சலாமே
வற்றலோடு கல நாவழி தேர்ந்தனது உள்ளம் கவர்கல்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த. பெற்ற மூந்த பிற மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பாடுங்க. நீர் பரந்த வெரி குட், பாடுங்க.
வெண்மதி
ஏர் பரந்த
இன வெள்வளை சோரையர் உள்ளம் கவர்கள்வன்
ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன?
முதலாகிய
பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. விண்மகிழ்ந்த மதில் வீததும் அன்றி விளங்கு தலைமோட்டில் முன்மகிழ்ந்து பரிதேறிய வந்தனது உள்ளம் கவர்கல்வன். மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மழிந்த மறைமார்பில்
வெண்மகிழ்ந்த பிரமாபுரம்
பிரமாபுரமேவிய பெருமானிவனன்றே.
ஏ ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை கூறும் இவன் என்ன? அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளம் கவர்கல்வன்.
கருமை பெற்ற கடல் கொள்கை மிதந்ததோ காலம் இதுவென்ன
என்ன
பெருமை பெற்ற
பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. மறைகலந்த ஒளி பாடலோடாடலர் ஆகி மழுயேந்தி இறைகலந்த இனவெள்வளை சோரையன் உள்ளம் கவர்கல்வன். கரைகலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. சடை முயங்கு
நிறைந்த உடை முயங்கு
உடை முயங்கும் அற ஓடுழி தந்தனது உள்ளம் கவர்கள்வன். கடல் முயங்கு கலி சூழ்குளிர் கானலம் உன்னம் சிறகன்னம். பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. வியர் இலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயர் இலங்கை அரையன் வழி செற்றனது உள்ளம் கவர்கல்வன். துயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயர் விளங்கு பிரமாபுரம்
மேவிய பெம்மான்
இவனன்றே. தானுதல் செய்திரை காணிய மாலோடு தன் தாமரையானும் நீனுதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர்கல்வன். வானுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தி அவையேத்த
பேணுதல் செய்பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
புத்தரோடு பொறியில் சமனும் புறங்கூற நெறி நில்லா.
ஒத்த சொல்ல உலகின் கழிந்தேந்தனதுள்ளம் கவர்கள்வன்.
மத்த யானை மருகௌரி ஒத்ததோர் மாயம் இதுவென்ன?
பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன்.
ஏ அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை மலர்மேய பெருநெறி
பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்னை.
நெய் ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன்
வைத்துண உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.
இப்போ நாம் எவ்வளோ பேர் பாடினீங்க, அத்தனை பேரும் சேர்ந்து பாடும்போது ஒரு அளவுக்கு மேலே யாருமே நீங்கள் பாடவே இல்லை. இதை நீங்கள் கவனிக்காமல் நீங்கள் பாடுறீங்கன்னா எப்படி இருந்திருக்கும்? கராமுறான் கராமுறான்னு சைலண்ட். வாத்தியார் வர்றதுக்கு முன்னே எப்படி இருக்கும் வகுப்பறை?
சத்தமா இருக்கும்.
கராமுறான் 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 கராமுறான்னு கிடக்கும். வாத்தியார் வந்தோடனே சைலண்ட் அப்படின்னோடனே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க?
சைலண்ட்.
சைலண்ட்னோடனே அவங்க அமைதியாயிடுவாங்க.
ஆமா.
அப்புறம் சொல்லுங்க அப்படின்ட்டு ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படிம்பாங்க இல்லையா?
கத்துவாங்க.